ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் Reeda Kulothungan. இன்றைய பதிவில் நம்முடைய சேனலில் ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் முக்கனிகளில் ஒன்றான பலாக்கனியை வச்சு செய்ய போகிறோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். பாருங்கள், நாலு கப் மாப்பிள்ளை சம்பா அரிசி எடுத்திருக்கேன். ஒரு கப் கருப்பு உளுந்து எடுத்திருக்கேங்க. ரெண்டையும் ஒன்றா சேர்த்து நல்லா ரன்னிங் வாட்டரில் வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து மூடி வைங்க. ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஊறட்டும். நல்லா ஊறின உடனே அரைச்சாதான் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நம்ம நல்லெண்ணெய், செக்கில் ஆடின நல்லெண்ணெய் வச்சு அப்பம் மாதிரி பண்ண போகிறோங்க. நிறைய பலன்கள் இருக்குங்க இந்த பலாப்பழத்தில். ரொம்ப எனர்ஜியாக இருக்கும், எலும்பை வலுவாக்குது, தைராய்டு நோயை குணப்படுத்துது, புற்றுநோயை தடுக்குதுங்க. மொத்தத்தில் உடலுக்கு பலம் தரும் பழம் பலாப்பழம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குதுங்க, இரத்த அழுத்தத்தை குணப்படுத்துது, வைட்டமின் சி அதிகம் உள்ளது. அதனால் நம்ம இந்த பழம் குழந்தைங்களுக்கெல்லாம் நிறைய கொடுக்கலாம். நம்ம கொஞ்சம் ஆசைக்கு நம்மளும் ஒன்று ரெண்டு சாப்பிட்டா நல்லா எனர்ஜியாக இருக்கும். இது சீசனில் தாங்க கிடைக்கும், அதனால் சாப்பிடுங்க. இது போல் சிம்பிளாக ஸ்வீட்டும் செய்து சாப்பிட்லாம். இந்த பலாப்பழத்தில் பாயசம்லாம் கூட வைக்கலாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நான் முத முத கன்னியாகுமரியில் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனப்போ தான் சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம சீசன் வர்றப்பெல்லாம் கொஞ்சம் ப பலாப்பழத்தில் பாயசம், இது போல் அப்பம், பணியாரம் எல்லாமே செய்திடுறதுங்க. பழமாகவும் சாப்பிட்டாலும் ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள், கூடவே நாம் கருப்பு கருப்பு உளுந்து சேர்த்துக்கிறோம். கருப்பு உளுந்தில் கால்சியம் இருக்குது, பொட்டாசியம் இருக்குது, இரும்பு சத்து அதிகம் இருக்கிறதுனால நமக்கு இரத்த சோகையை நீக்குதுங்க. கருப்பு உளுந்தில் நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதால நமக்கு நல்ல ஒரு எனர்ஜி, சர்க்கரையின் அளவை மிதமாக அளவாக வச்சுக்குதுங்க. இது போல் ஒரு மூணு பொருள், சிகப்பு அரிசி, கருப்பு உளுந்து, பலாப்பழம், மூணு பொருளையும் சேர்த்து செய்கிறோங்க. கூடவே ஏலக்காய், நாட்டு சர்க்கரைங்க. அவ்வளோதாங்க. சிம்பிளாக இந்த அஞ்சு பொருளை வச்சு ரொம்ப அருமையாக அப்பம் செய்ய போகிறோம். பாருங்கள், நல்லா மிக்சியில் அரைச்சிட்டோம். நாலு மணி நேரம் ஊறிடுச்சு. நல்லா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்காத அரைச்சிக்கணும். ஏன்னா நம்ம இந்த பலாப்பழத்தை அரைச்சி விடுறப்ப தண்ணி ஆகிடக்கூடாது. நாட்டு சர்க்கரையும் சேர்த்து கலக்கிறப்ப கொஞ்சம் நீர்த்துரும். அதுக்காக கொஞ்சம் கட்டியாக கரைச்சி அரைச்சி எடுத்துக்கிறோங்க. மிக்சியில் அதே மிக்சியை வாஷ் பண்ணிவிட்டு நம்ம இந்த கொட்டையெல்லாம் நீக்கி வச்சுக்கலாங்க. இதுலேருந்து எடுக்கிற கொட்டையை வச்சு நம்ம குருமாலாம் வச்சுக்கலாம். ரொம்ப பிசு பிசுன்னு இருந்ததுன்னா நியூஸ் பேப்பரில் கொஞ்சம் நேரம் வச்சு மூடிட்டிங்கன்னா அந்த பிசு பிசுப்பெல்லாம் போயிடும். பாருங்கள், பலாப்பழத்தை ஃபைனாக அரைச்சி இது கூட சேர்த்துக்கிறோம். கூடவே தேவையான அளவுக்கு நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கலாங்க. அப்போ தாங்க அப்பம் அழகாக நல்லா ஒரு ப்ரௌனாக வரும். அதுக்கு முன்னாடி ஒரு வாணலில் கொஞ்சமாக நெய் சேர்த்து ஒரு பத்து பதினஞ்சு முந்திரி பருப்பு வறுத்து பொடியாக நல்லா உடச்சி போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம ஒரு ஒரு கடிக்கும் கிறிஸ்பியாக ஒரு நட்ஸ் மாதிரி கிடைக்கும். ஏலக்காயும் முந்திரி பருப்புமே போட்டுக்கலாங்க. பாருங்கள், நல்லா நாட்டு சர்க்கரை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா எண்ணெயில் ஊற்றுற பதத்துக்கு. அப்போ தாங்க உடையாமல் வரும். ஒன்று ஒன்றா ஊற்றி எடுத்துக்கோங்க.
நல்லா கொஞ்சமாக செக்கில் ஆடின நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம ஒவ்வொன்றா போட்டு எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் கூட எண்ணெய் ஊற்றினா நம்ம ரெண்டு மூணாக கூட சீக்கிரம் போட்டு முடிச்சுக்கலாம். பாருங்கள், முந்திரி பருப்பு ஃபைனாக நல்லா கோல்டன் ப்ரௌனில் வறுத்து போட்டாச்சு. அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கடாயில் செக்கில் ஆடின நல்லெண்ணெயை ஊற்றி ஒன்று ஒன்றா அழகாக சுட்டு எடுத்து வைக்க போகிறோங்க. சூப்பராக இருக்கும். ரொம்பவே டேஸ்டான பலாப்பழ அப்பம் நம்ம செய்துட்டோம். பாருங்கள், எவ்வளோ அருமையாக வருது பாருங்கள். நல்லா நம்ம டேஸ்ட்டாக ஈவினிங்கில் சாப்பிட்றதுக்கு ரெண்டு மூணு நாள் கூட வச்சுக்கலாங்க. நம்ம எண்ணெயில் போட்டு எடுக்கிறதால ரொம்ப சூப்பராக வீணாகவே போகாது. நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரியே சாப்பிட்லாம். ரொம்பவே நல்ல ஒரு ரெசிபிங்க. இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். பலாப்பழம் கிடைக்கிறப்ப தான் நம்ம இது போல் அப்போல்லாம் பண்ண முடியும். நீங்கள் பணியாரமாக கூட ஊற்றிக்கலாம் இதே மாதிரி மாவு மிக்ஸை. பாருங்கள், சூப்பராக வெந்துட்டுருக்கு நல்லெண்ணெயில். நம்ம எல்லாருக்கும் ஆளுக்கு ஒன்று ஒன்று சாப்பிட்டுக்கலாங்க. பயப்பட வேணாம். எப்பயோ ஒரு முறை தாங்க சாப்பிட்றோம். அரிய பலன்களை கொண்ட பலாப்பழத்தை இதே போல் அப்பமாவும் நீங்களும் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இதே போல் ஒரு டிஷ்ஷாக செய்து பாருங்கள். பாருங்கள், இந்த ப கால்சியம் அதிகம் இருக்குது. இதில் வந்து விட்டமின் சி அதிகம் இருக்குங்க பலாப்பழத்தில். நமக்கு கருப்பு உளுந்தில் கால்சியம் அதிகம் இருக்குது. நமக்கு சிகப்பு அரிசியும் நார்ச்சத்து அதிகம், வெயிட் லாஸுக்கு சப்போர்ட் பண்ணுது. நம்ம பயப்பட வேணாம். நல்ல ஒரு சத் ஆரோக்கியமான மூன்று விஷயங்களை வச்சு அருமையான ஒரு ரெசிபி பண்ணியிருக்கோம். பாருங்கள், எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். ஒரு முந்திரி பருப்பு சென்டரில் வச்சு டெக்கரேஷன் பண்ணியிருக்கோம். பசங்களுக்கு இப்படி வச்சு கொடுத்தா கொஞ்சம் அப்பமும் சாப்பிட்டுப்பாங்க, பலாப்பழமும் சாப்பிட்டுப்பாங்க. நீங்களும் இதே போல் சாப்பிட்டு இதே போல் செய்து சாப்பிடுங்க. இந்த சம்மரில் ஒரு நாளைக்கு இதே போல் பலாப்பழத்தில் அப்பம் செய்து பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாருங்கள், எவ்வளோ நல்லா ஒன்று ஒன்றா ஊற்றுறப்ப நமக்கு உடையாத ஒன்று போல் வருது. எவ்வளோ அழகாக வந்துட்டுருக்கு பாருங்கள். நான் அதிகம் கூட எண்ணெய் ஊற்றலை. நம்ம எடுத்துகிட்டு டிஷ்யூவில் வச்சுட்டு ஸ்ட்ரெயின் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாங்க. எண்ணெய் இல்லாமல். நிறைய இப்போ எண்ணெயில் ஹெல்த் இஷ்யூஸ்லாம் வருது. அதனால் நீங்கள் கொஞ்சம் செக்கில் ஆடின எண்ணெயும் சிக்கனமாக யூஸ் பண்ணுங்கள். பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்திருக்கு இந்த பலாப்பழ அப்பம். இந்த சம்மரில் நம்ம அப்பம் சூப்பராக பண்ணோம். அதே போல் நீங்களும் இந்த சீசனபிள் ஃப்ரூட்ஸ் தான் இது. முக்கனிகளில் ஒன்றான பலாப்பழம் அருமையான பழங்க. நல்ல எனர்ஜி பூஸ்டருங்க. பலாப்பழத்தில் அப்பம் நீங்களும் செய்து பாருங்கள். Thank you.